Hi friends, எல்லாரும் என்ன பண்ணிட்டுருக்கீங்க?
hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பொங்கலுக்கு பொருட்கள் வாங்க போகிறோம். அதை இன்றைக்கி நீங்கள் வீடியோவாக பார்க்க போகிறீங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் எல்லாருமே பொங்கலுக்கு வந்து எல்லா திங்ஸுமே வாங்கிட்டீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நம்ம வாங்க போயிட்டு என்னென்ன வாங்குகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். ஆனால் இங்கே ரோட்டில் வந்துட்டு நம்மளுக்கு வந்து சிக்னல் போட்டிருக்காங்க ட்ரெயின் வர்றதுனால. ஸோ நாங்கள் வந்து வண்டியிலே வந்து வெயிட் பண்ணிட்டு நிற்கிறோம். இங்கே பாருங்கோ, உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். சிக்னல் போட்டிருக்காங்க தெரியுதா? ஸோ இன்னும் சிக்னல் விட்ட பிறகு தான் நம்ம இங்கேருந்து போக முடியும். இவங்களும் வந்து முழிச்சு தான் படுத்திருக்காங்க தூங்காமல். ஸோ நம்ம போக போக வந்து வீடியோ வந்து பார்க்கலாம். இதுதான் அந்த கடை. இது வந்து கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கூடுவாஞ்சேரியில் வந்து பாலன் டீ ஸ்டாலுன்னு சொல்லிட்டு ஒரு டீ ஸ்டாலுக்கு முன்னாடி இந்த கடை இருக்கும். இங்கே கண்டிப்பாக யாராவது போய் வாங்குங்க. ரொம்ப ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும் இங்கே. நாம் போய் தேவையான காய், பக்கத்துலேயே கரும்பு இருந்ததுனால அதையும் வாங்கிக்கிட்டு அங்கேருந்து அப்படியே வந்து கலர் மாவு வாங்கலான்னு சொல்லிட்டு அப்படியே போய் தேவையான கலர்ஸ் மட்டும் வாங்கினோம். வாங்கிட்டு அங்கேருந்து அப்படியே நம்ம வந்து வாழை இலை வாங்கலான்னு சொல்லி கிளம்பிட்டோம். பாப்பா வச்சுருந்ததுனால நான் இதை இறங்கி போய் வாங்கலை. அதை இறங்கி போய் வாழை இலை வாங்கிக்கிட்டு அப்படியே பக்கத்தில் போய் பூ வாங்கிட்டோம். பூவையும் நம்ம அங்கேருந்து வாங்கிக்கிட்டு அப்படியே நம்ம வந்து வீட்டுக்கு போக ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
கடை எங்கே இருக்கு?
நம்ம வந்து எல்லாமே வாங்கிட்டு இப்போ நம்ம வந்து ரிட்டன் வந்து வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்கோம். கடையில் சரியான கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் என்னால் அங்கே வந்து வீடியோ வந்து எடுக்க முடியல. பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க SRM hospital வந்து வருது.
இந்த பிளேஸே வந்து மறக்கவே முடியாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நைட் அன்டைமில் அந்த மாதிரியெல்லாம் நாங்கள் இந்த இடத்துக்கு நாங்கள் வந்து வந்திருக்கோம் நிறைய ரீசன்ஸ்னால. அது எல்லாமே நான் என்னுடைய டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸில் நான் உங்க கூட சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இங்கே தான் வந்து பாப்பாவும் வந்து பிறந்தான். ஸோ அதனால் இது வந்து எங்களுடைய ரொம்ப ஒரு ஃபேவரட்டான ஒரு பிளேஸ்னு வச்சுக்கோங்களேன். இந்த என்ட்ரன்ஸில் தான் நாங்கள் நைட்டு நிறைய நாள் நாங்கள் வந்து போயிருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து வாங்கிட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி. இது வந்து சக்கரை பொங்கல் செய்கிறதுக்காக பச்சரிசி. நம்ம வந்து வெண்பொங்கலுமே வந்து இதில் தான் நம்ம நாளைக்கு வந்து செய்ய போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து சக்கரை பொங்கலுக்கு தேவையான வெல்லம். நாங்கள் வந்து 2 பேர் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக வாங்கியிருக்கோம். அடுத்து சக்கரை பொங்கலுக்கு தேவையான முந்திரி, திராட்சை. திராட்சை முந்திரி ரொம்ப பிடிக்குன்றதுனால 2 பேக்கெட் வாங்கியிருக்கோம். அடுத்து வந்து சாமிக்கு வந்து பூ வாங்கியிருக்கோம், நாளைக்கு சாமிக்கு கட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம். இந்த வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா 25 ரூபா. நம்ம வீட்டுக்கிட்டலாம் இந்த ரேட்டில் கிடைக்கவே கிடைக்க மாட்டேங்குது. அதனால நம்ம வந்து இன்றைக்கி மெயின் ரோட் போனதுனால இந்த வாழைப்பழத்தை நம்ம வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். அடுத்து வந்து நம்ம வந்து பீன்ஸ் வாங்கியிருக்கோம். பீன்ஸ் வந்து ஏற்கனவே நம்ம வீட்டில் கொஞ்சம் இருக்குது, அதனால் நம்ம வந்து கொஞ்சம் பீன்ஸ் தான் வந்து வாங்கியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கேரட். இது வந்து குழம்புக்கு, இது வந்து எனக்கு. அடுத்து வந்து பஜ்ஜி மிளகாய். இதெல்லாம் வந்து இங்கே நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க கடையில் வந்து கிடைக்காது. ஸோ மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு ஈவினிங்கில் வந்து சூடாக போட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஜ்ஜி மிளகாய் வாங்கிட்டு வந்தோம். அடுத்து வந்து மஞ்சள் பூசணி. ஸோ இது வந்து அந்த குழம்புக்கு வந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும், அதனால் ஒரு மஞ்சள் பூசணி வாங்கியிருக்கோம். அடுத்து வந்து சீனி கிழங்கு. சீனி கிழங்குமே வந்து அதில் போடும்போது அந்த காரத்து கூட வந்து இனிப்பு லைட்டாக வந்து ஆட் ஆகும்போது ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அதனால சீனி கிழங்கு வாங்கியிருக்கோம். அடுத்து வந்து சேப்பக்கிழங்கு. சேப்பக்கிழங்கு இதுவும் வந்து அந்த குழம்புல வந்து போடுறதுக்காக தான் நம்ம வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா புடிக்கரணை. இது வந்து பொங்கல் சீசனில் வந்து விளையிற கிழங்கு. ஸோ இது வந்து மற்ற டைமில் கிடைக்குமா இல்லையான்னு தெரியல எனக்கு, மற்ற டைமில் கிடைச்சதில்லை இது வரைக்கும். ஸோ பொங்கல் சீசனில் மட்டும் தான் அந்த கிழங்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக வாங்கி இது ஒரு வாட்டி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நான் உங்களுக்கு நாளைக்கு நான் வந்து ரெசிபி நான் எப்படி செய்கிறேன்றது நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போடுறேன். ஸோ அதை பார்த்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சது, இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து மொச்சை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் சீசனில் இந்த இது அந்த புடிக்கரணை காட்டின பார்த்தீங்களா, அந்த கிழங்கு எல்லாமே பொங்கல் சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். இந்த மொச்சை வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இதில் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து செய்யும்போது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மொச்சையை நான் அப்படியே எடுத்து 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 சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். எனக்காகவே எங்கள் வீட்டில் மொச்சை நிறையா வாங்குவாங்க எங்கள் அம்மா. ஸோ அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் வந்து நாங்கள் வாங்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டேன் நான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கருணக்கிழங்கு. இதுவும் அதில் போடுறதுக்காக தான். மொச்சை மாதிரி இப்போ இன்னொரு கிழங்கு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அது வந்து ஒரு வெஜ்ஜு லெமன் ரைஸு இதெல்லாம் செஞ்சுட்டு இந்த கிழங்கை ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சரியான டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து சிறுகிழங்கு. ஸோ இது இதில் சாம்பாரில் அப்புறம் நாளைக்கு செய்ய போகிற அந்த குழம்புல எல்லா இதுலேயுமே இது வந்து போட்டாங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுவும் நம்ம வந்து வாங்கிட்டோம், நிறையாவே வந்து வாங்கியிருக்கோம் நம்ம.
அடுத்து வந்து கொத்தமல்லி. எல்லாத்தையும் இருக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து செஞ்சு வச்சு சாப்பிட்றதுக்காக வாழை இலை வாங்கியிருக்கோம். வாழை இலை இல்லாமல் இருந்தால் எப்படி டேஸ்ட் தெரியும்? ஸோ வாழை இலையில வச்சு நாளைக்கு ஒரு புடி பிடிக்க போகிறோம் நம்ம. அடுத்து நம்ம வீட்டு வாசலில் நம்ம வந்து பானை வரைஞ்சி பொங்கல் கோலம் போட போகிறோம். அதுக்காக மெயினாக வந்து நம்மளுக்கு தேவையான கலர்ஸ் மட்டும் நம்ம வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம், கோலமாவு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச கரும்பு வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ நாங்கள் வந்து பைக்கில் போனதுனால எங்களால் ஃபுல் கரும்பு வந்து எடுத்துகிட்டு வர முடியாது சொல்லிட்டு அங்கேயே நம்ம வந்து கட் பண்ணி வாங்கிட்டோம். ஸோ கரும்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரியா? எனக்கு கரும்பு ரொம்ப பிடிக்கும். ஸோ இது வந்து காலி ஆயிடுச்சுன்னா நம்ம திரும்ப நம்ம போய் வாங்கிக்கலாம். கரும்பு பக்கத்தில் தான் இருக்காங்க. ஸோ ரொம்ப டேஸ்ட்டான ஒரு ஃபேவரட்டான ஒரு இது எனக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், இவ்வளோ தான் நம்ம வந்துட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். என்னென்னு கொஞ்சம் காட்டுங்க. கரும்பு, அடுத்து இவ்வளோ காய் வாங்கியிருக்கோம். வாழைப்பழம், சாமிக்கு பூ, சக்கரை பொங்கல், இது வந்து கோலமாவு, இது வந்து வாழை இலை. ஸோ இவ்வளோ தான் வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணது. நாளைக்கு பொங்கலுக்காக இவ்வளோ தான் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இதை எல்லாத்தையுமே வச்சு நாளைக்கு நம்ம வந்து பொங்கல் செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். அதை வந்து உங்களுக்கு நான் வந்து இன்னொரு ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். ஸோ இதோடு நம்ம வந்து வீடியோ வந்து முடிச்சிக்கலாம். ஆல்ரெடி டைம் வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இப்போ டைம் கூட என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாருங்கள், டைம் வந்து 11:41 ஆகுது. ஸோ இதுக்கப்புறம் தான் வீடியோ வந்து எடிட் பண்ணிவிட்டு தூங்கணும். ஸோ உங்கள் எல்லாரையுமே வந்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.